Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சின்ன மருமகள் சீரியலோட மே 2 நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஈஸ்வரி சித்ரா கேட்டதை வந்து செய்யலை அப்படின்னு உடனே அவங்க வேகமாக போயிட்டு உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சேது கையில் சங்க கொடுத்து இதில் தான் உங்களுக்கு நான் உனக்கு பால் ஊற்றி வளர்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சங்க கொடுக்குறாங்க. ச்சே என்னப்பா உண்மையை சொல்லுவாங்கன்னு பட்ட எப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம்னா, அதுக்கு அவங்க வெளியே வந்து தமிழ்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உன்னை ஏதோ வந்து ஒரு சின்ன உன் மேலே பாசம் இருக்கிறனால தான் வந்து உண்மையை சொல்லல, ஆனால் நீ கேட்டதெல்லாம் வந்து உனக்கு செய்ய முடியாது, ஆனால் நான் கேட்டதெல்லாம் நீ செய்ய முடியுமில்ல, அதை செஞ்சு கொடுத்துரு, உனக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. தமிழ் வந்து தங்க முட்டை போடுற ஒரு வாத்து அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் வந்து உண்மையை சொல்லாமல் மறைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதுதான் வந்து காரணம், வேறு எதுவும் புதுசாக இல்லை. ஸோ அவளை வந்து அப்படி வந்து டார்கெட் பண்ணி அவகிட்ட வந்து எப்படியாவது வந்து முடிஞ்ச வரையில் அவளை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்து உண்மையை சொல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததான் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி ப்ரோமோல காமிச்சிருந்தாப்பா, போஸ் வந்து 5 லட்ச ரூபா காசு கேட்குறான், இந்த மாதிரி டார்ச்சர் பண்ண போகிறாங்கன்னு இருக்க. அவங்க அம்மா அப்பா வந்து ஒரு நல்ல நாளாக பார்த்து வந்து சொல்கிறேன் அப்படின்னாங்கல்ல, அது நடக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, அது நடந்தால் தான் வந்து இவ தப்பிக்க முடியும். இல்லை அப்படின்னா இவங்ககிட்ட மாட்டிக்கிட்டு சேது வந்து அவங்க அம்மாவை நினச்சி அவங்க அம்மா தான் பிறக்க போகிறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி அவன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறான். அதெல்லாம் வந்து நினச்சி கவலைப்பட்டு இவ தான் வந்து ஒரு மாதிரி ஆயிடுவா. காலேஜ் வந்து போக போகிறா, அது வந்து தடைப்படும் அப்படி மாதிரி இருக்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இப்படி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோட் இருக்க போகுது. நாளைக்கு எபிசோட், வெள்ளிக்கிழமை எபிசோட் எப்படி இருக்க போகுது, நீங்கள் ஏதாவது கணிச்சிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.